வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். படம் ஆனந்த ஜோதி. நமது எம்ஜிஆர் அவர்களும் தேவிகா நடித்த படத்திலிருந்து ஒரு பாடல். பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழா, இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழா, பனியில்லாத மார்கழியாம், படையில்லாத மன்னவரா. அழகில்லாத ஓவியமாம், ஆசையில்லாத பெண்மனமா, அழகில்லாத ஓவியமாம், ஆசையில்லாத பெண்மனமாம், மழையில்லாத மாநிலமாம், மலரில்லாத பூங்கொடியா, மலரில்லாத பூங்கொடியாம், பனியில்லாத மார்கழியாம், படையில்லாத மன்னவராம், இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழாம், பனியில்லாத மார்கழியாம், படையில்லாத மன்னவராம். த தலைவன் இல்லாத காவியமாம், தலைவி இல்லாத காரியமாம், தலைவன் இல்லாத காவியமாம், தலைவி இல்லாத காரியமாம், கலையில்லாத நாடகமாம், காதல் இல்லாத வாலிபமா, காதல் இல்லாத வாலிபமாம், பணியில்லாத மார்கழியாம், படையில்லாத மன்னவராம். நினைவில்லாமல் ஓடுவதும் நினைவில்லாமல் பாடுவதும், நிலையில்லாமல் ஓடுவதும் நினைவில்லாமல் பாடுவதும், பகைவர் போலே பேசுவதும் பருவம் செய்யும் கதையல்லவா, பருவம் செய்யும் கதையல்லவாம். பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவராம், இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழா, இசையில்லாத முத்தமிழா, பனியில்லாத மார்கழியாம், படையில்லாத மன்னவரா. வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பாடலை கேட்டு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.